இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்ல சௌந்தர்யா, இப்ப இந்த ஃபன் தேவைதானா? இல்ல எனக்கு தெரியாம தான் கேட்கிறேன், இப்ப இந்த ஃபன் தேவையான்னு கேட்கிறேன். எதுக்குங்க எல்லா டாஸ்கையும் போட்டு இப்படி சொதப்பிட்டே இருக்கீங்க? வீட்டுக்குள்ள அவன் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு டாஸ்க்கு மூச்சை பிடிச்சி ஓடிட்டு இருக்கான், இவங்க பாட்டுக்கு ஒரு டாஸ்க்ல போயிட்டு ஃபன் பண்ணிட்டு வராங்க நண்பர்களே. Sunitha சொல்ற மாதிரி தான், நீங்க பாட்டுக்கு போயிட்டு என்ன பாதியில ஓடி வாரீங்க. எங்க அக்கா கரெக்டா சொல்லுவாங்க, Sunitha வெளியே பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, நீங்க பாட்டு சும்மா பெட்டி கூட தொட மாட்டீங்க, பெட்டியை பக்கத்துல போனீங்களா தொட்டு தூக்கிட்டு வர வேண்டியதானே கேட்கேன். தூக்கிட்டு வந்தா கூட பரவாயில்லங்க, தூக்கிட்டு வந்து டோர்ல நின்று அவுட் ஆனா கூட பரவாயில்ல, சூப்பரா இருந்திருக்கும், மக்கள் கொண்டாடி இருப்பாங்க. எதுக்கு தேவையில்லாம பாதியில ஓடி வந்தீங்க? சும்மா நாச்சுக்கு எல்லாத்துலயும் ஃபன் பண்ணாங்க சௌந்தர்யா. வீட்டுக்குள்ள அவன் போராடுறான், வீட்டுக்குள்ள அவன் 1 லட்சம் 2 லட்சம் எல்லாத்துக்கும் போராடிட்டு இருக்கான். 5 லட்சங்க, 5 லட்சத்துக்கு அவன் போயிட்டு பிச்சு புடி தூக்கிட்டு வந்திருப்பான் எல்லாத்தையும். சும்மா தேவையில்லாம எல்லா டாஸ்கையும் சொதப்பிக்கிட்டு இது ரொம்ப தப்பு நண்பர்களே. ஆக்சுவலா இந்த விஷயத்தை நான் ரெண்டு விதமா பாக்குறேன். எனக்கும் இந்த விஷயத்துல ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. என்னோட ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்ல போறேன். சோ உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள நாலாவது ரவுண்டா பிக் பாஸ் வந்து 5 லட்சம் ரூபாய்க்கான பெட்டி வச்சாப்ல. 5 லட்ச ரூபாய் பெட்டியை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள சும்மாலாம் வைக்கல பிக் பாஸ், ஓகேவா? அந்த 5 லட்ச ரூபாய் பெட்டியுமே 3 பெட்டியா வச்சிருக்காப்ல. அதான் நம்ம விஜய் விஷாலுக்கு ஒரு ப்ரோமோ பார்த்தோம்ல, அந்த ப்ரோமோக்கான கண்டென்ட் தான் ஆக்சுவலா. 3 பெட்டி இருக்கும், அந்த 3 பெட்டியில ஏதோ ஒரு பெட்டியில தான் பணம் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம 60 மீட்டர் ஓடணும். அப்படியே 60 மீட்டர் அப் அண்ட் டவுன் 120 metre ஆச்சு. 30 செகண்ட் தான் கொடுத்துருக்காங்க. 30 செகண்ட்ல 120 மீட்டர் ஓடி ஆகணும். அந்த டாஸ்க்கை பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்றாங்க. அனௌன்ஸ் பண்ணோன்னே எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷாலை தவிர வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அந்த டாஸ்க்கு சண்டை போடுறாங்க. விஜய் விஷால், பவித்ரா இந்த ரெண்டு பேர் தான் பெருசா சண்டை போடல. பவித்ரா ஃபர்ஸ்டே வரலன்னு சொல்லிட்டாங்க. விஜய் விஷால் சண்டை போட்டான். விஜய் விஷால், ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் எல்லாருமே சேர்ந்து சண்டை போட்டாங்க. ஆனா கடைசி கட்டாம விஜய் விஷால் என்ன பண்ணிட்டான், எனக்கு அந்த டாஸ்க் வேணாம்பா, நீங்களே ஆடுங்க, சௌந்தர்யா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேர்ல இருந்து யாரோ ஒருத்தர் போகட்டும்னு சொல்லி விட்டு கொடுத்து போயிட்டான். அதுக்கப்புறம் 4 பேர் போராடுறாங்க. ஜாக்லின், சௌந்தர்யா, முத்துக்குமார், ரயான் இந்த 4 பேர் அந்த டாஸ்க்குக்காண்டி போராடுறாங்க. அந்த டாஸ்க்ல கடைசி கட்டமா ஜாக்லின் என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகே நீங்க ஏதோ பண்ணிக்கோங்கடான்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. இது ரொம்ப நேரமா போச்சு. ஆக்சுவலா நான் டக்கு டக்குன்னு சொல்றேன்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சு நினைக்காங்க, ரொம்ப நேரம் போய்கிட்டே இருக்குது. ரொம்ப நேரம் மாத்தி மாத்தி பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப கடைசி கட்டமா சௌந்தர்யா, முத்துக்குமரன், ரயான் இந்த 3 பேர் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா? இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தர் இந்த டாஸ்க் அட்டன் பண்ணி ஆகணும். ஏன்னா கொஞ்ச நேரம் விட்டா பிக் பாஸ் கேட்டுருவாரு, ஏன்னா டைமிங் போயிட்டே இருக்கு, ரொம்ப நேரம் ஆகுது, ஓகேவா? அதெல்லாம் நம்ம ரயான் முத்துக்குமரன் ரெண்டு பேரும் பிளான் போட்டு நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் போகலாம்னு சொல்லி அவங்க பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா சௌந்தர்யா நான் தான் போவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சு உட்கார்ந்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அட்டன் பண்ணி ஆவேன், எப்படி நான் கண்டிப்பா அட்டன் பண்ணி ஆவேன், அட்டன் பண்ணாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஓகேன்னு சொல்லிட்டு கடைசி கட்டமா பிக் பாஸ் பார்த்தாரு, இது ரொம்ப நேரம் இழுத்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு 3 பேரை நிப்பாட்டி விட்டு டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணும்போதே ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணது சௌந்தர்யா தான். இந்த டாஸ்க்னு சொல்லி உட்கார வச்சோன்னே இதை அட்டன் பண்ண சௌந்தர்யா தான். சோ சௌந்தர்யா தான் இந்த டாஸ்க் அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, ஓகேவா? சோ சௌந்தர்யா அந்த டாஸ்க் அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்றதுக்கு இப்ப பெரிய போராட்டம்லாம் நடந்துச்சு. வெளியே பாத்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன், ரயான் இவங்க எல்லாம் சேர்ந்து ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா அந்த கொடையெல்லாம் மடக்கி வச்சு இப்படி இப்படி ஓடி போனோம், அப்படி ஓடி போனோம், அப்படி போய் பெட்டி எடு, இப்படி போய் பெட்டி எடுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ட்ரைனிங்லாம் பார்த்துட்டு நல்லா ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் அப்படியே உட்கார்ந்துருந்தேன். ஆஹா, அப்ப சௌந்தர்யா அன்னைக்கு அடி பிரிக்க போறாங்க போலன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, 2 லட்சம் வியூவர்ஸ், ஓகேவா? 2 லட்சம் வியூவர்ஸ். எனக்கு இதுதான் டவுட்டா இருக்கு. ஒரு ப்ரோமோ இல்ல, சௌந்தர்யாக்கான அந்த ப்ரோமோ வரவே இல்லை இன்னைக்கு, ஓகேவா? மத்த ப்ரோமோஸ் தான் வந்துச்சு. அப்படி இருக்கும்போது சௌந்தர்யாக்கான அந்த சம்பவம் மட்டும் எப்படி 2 லட்சம் வியூஸ் போச்சுன்னே தெரியல. 2 லட்சம் வியூஸ், இது ஏதோ டவுட் இருக்கு நண்பருக்கு, ஏதோ பிஆர் ஒர்க்குன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பாருங்க. எனக்கு என்னமே இவங்க வந்து நிறைய பேருக்கு ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன்லாம் போட்டு கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். அது என்னன்னு சொல்லி நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க.
2 லட்சம் வியூ, ஓகேவா? 2 லட்சம் வியூஸ் வந்திருக்குது. சோ சௌந்தர்யா அவர்கள் இந்த டாஸ்க் அட்டன் பண்றாங்க. இது என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் வைக்கிறேன், ஓகேவா? சௌந்தர்யா டாஸ்க் அட்டன் பண்ணும்போதே சௌந்தர்யாக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளால ஓட முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு. ஒருவேளை அவங்களுக்குள்ள சின்ன டவுட் இருந்துச்சுன்னா அவங்க வேற யாருக்காச்சும் விட்டு கொடுத்துருந்துருக்கலாம். அப்படி வேற யாருக்காச்சும் விட்டு கொடுத்துருந்துருக்கலாம். கண்டிப்பா முத்துக்குமரனோ இல்ல ரயானோ யாராச்சும் ஓடி அந்த பெட்டி எடுத்துட்டு வந்திருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். அதுதான் ஃபேட்மேன் சொல்லிக்கிட்டே இருந்தாரு, நீ கொஞ்சம் யோசி யோசி டக்குன்னு முடிவு எடுக்காத, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுன்னு சொல்லிட்டு ஃபேட்மேன் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலுமே சௌந்தர்யா வந்து நான் ஓடியே திருவேன்னு சொல்லி ஓடுறாங்க. இங்கதான் எனக்கு வந்து ஒரு விஷயம் இதாச்சு. என்னன்னா, ஒரு விஷயம் விட்டா கொடுத்துருந்துருக்கலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் பணம் ஏற ஏற கண்டிப்பா டாஸ்க் வந்து கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த வகையில இந்த டாஸ்க்ல 3 பெட்டி இருக்குது, 60 மீட்டர் 120 மீட்டர் ஓட வேண்டியிருக்கு, வெறும் 30 செகண்ட் தான் இருக்குது. இந்த டாஸ்க் இதுக்கு முன்னாடி யாருமே அட்டன் பண்ணல, எல்லாருமே போயிட்டு ஒரு பணப்பெட்டி இருக்கும் தூக்கிட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்க் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்டா வச்சிருக்காங்க. அப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், வேற யாரையாச்சும் விட்டுட்டு அதுக்கப்புறம் யோசிச்சிருந்துருக்கலாம். பட் விட்டுட்டீங்க, தேவையில்லாம நான் தான் போவேன்னு சொல்லி அடம் பிடிச்சு போயிட்டீங்க. ஆக்சுவலா இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ, ஓகேவா? யாருக்கா ஒருத்தருக்கு விட்டு கொடுத்துருக்கலாம், தேவையில்லாம அடம் பிடிச்சு அந்த டாஸ்க் எடுத்துட்டாங்க, இது தப்பு. ரெண்டாவது, அந்த டாஸ்க் அட்டன் பண்றாங்க. இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு டாஸ்க் அட்டன் பண்ணும் அட்டன் பண்ணும் அட்டன் பண்ணணும்னு சொல்லி தான் ஓடிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா அந்த டாஸ்க் அட்டன் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு எடுத்த எடுப்புல பிச்சு பிடிங்கி ஓட தான் செய்றாங்க, ஓகேவா? பிச்சு பிடிங்கி ஓடுறாங்க. அங்க you turn போடுறாங்க. என்ன நினைச்சாங்க தெரியுமா? You turn போட்டா பணப்பெட்டி ஃப்ரண்ட்ல தான் இருக்கும், சட்டுன்னு தூக்கிட்டு வந்துடலாம் நினைச்சிருப்பாங்க போல. அங்க you turn போட்டா பணப்பெட்டி இன்னும் கொஞ்சம் தள்ளி இருந்திருக்கு. இதுலயும் பிச்சு பிடி ஓடுறாங்க, ஓகேவா? ஓடிட்டு தான் இருக்காங்க. ஓடுற சௌந்தர்யா என்ன நினைச்சு பார்த்தாங்கன்னு தெரியல, ஃப்ரண்ட்ல தான் பணப்பெட்டி இருக்கு. ஆனா பணப்பெட்டி பக்கத்திலே போகாம டக்குன்னு அந்த இடத்துல ஒரு you turn போட்டு விட்டா போதண்டா சாமி அப்படின்னு மாதிரி உயிரை கையில பிடிச்சு கிட்டு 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 கிட்டுன்னு ஓடிட்டு உள்ள வந்துட்டாங்க, ஓகேவா? உள்ள கரெக்டா என்ட்ரி கொடுக்காம வீட்டுக்குள்ள எல்லாரும் ஒரு மாதிரி வந்துட்டாடான்னு சொல்லிட்டு கத்தலான்னு பாக்குறாங்க. கையில பார்த்தா பெட்டி இல்ல. எப்படி கையில பார்த்தா பெட்டியில எல்லாருமே ஒரு மாதிரி சேட் ஆயிட்டாங்க. ஒரு மாதிரி என்னடா பெட்டி எடுக்காம வந்திருக்கா அப்படி சொல்லிட்டு ஒரு மாதிரி சேட் ஆயிட்டாங்க. ஒரு சில பேர் மட்டும் பரவாயில்ல பரவாயில்ல நீ வந்ததே போதும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா மனசாட்சின்னு இருக்கவங்க கண்டிப்பா அப்படி யோசிப்பாங்க, கண்டிப்பா அப்படி யோசிப்பாங்க. பரவாயில்லப்பா நீ அவுட் ஆகாம வந்து அது வரைக்கும் போதும்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனா ஒரு சில பேர் இது எப்படி பேசுறாங்கன்னா, போயிட்டு உடனே வந்துட்டா, அவ பாதி தூரம் கூட போயிருக்க மாட்டா, பாட்டு ஓடி வந்துட்டா, வேணும்னு சொல்லி பண்றான்னு சொல்லி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. யாரு? நம்ம Sunitha, ஆனந்தி அக்கா, அப்புறம் நம்ம ஃபேட்மேன் அவர்கள். ஆனந்தி கூட பரவாயில்ல, ஃபன்னா தான் பேசிட்டு இருக்காங்க. Sunitha அவர்கள் வந்து ஏதோ அவங்க நேர்ல பார்த்த மாதிரி உடனே வந்துட்டா உடனே வந்துட்டா பாதியில வந்துட்டா பாதியில வந்துட்டா. சௌந்தர்யா பொறுத்தவரைக்கும் பெய் யூட்டன் போட்டு பெட்டி பக்கத்துல போயிட்டு ரிட்டர்ன் ஓடி வராங்க. பெட்டி அங்கதான் இருக்கு, தடி குழுந்த பெட்டி போய் எடுத்துடலாம். ஆனா நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், சௌந்தர்யாக்கான ஸ்பீடு அவ்வளவுதான், ஓகேவா? சௌந்தர்யாக்கான ஸ்பீடு அவ்வளவுதான். சௌந்தர்யா அந்த பெட்டி பக்கத்திலே போல, கொஞ்ச தூரத்துல வந்து கொஞ்ச தூரத்துல you turn போட்டு வந்துட்டாங்க, ஓகேவா? You turn போட்டு வந்து வாசல தொடும் போதே கரெக்டா 4 செகண்ட் தான் பாக்கி இருக்கு. 30 செகண்ட்ல 4 செகண்ட் தான் பாக்கி இருக்கு. அப்படி இருக்கும்போது சௌந்தர்யா மட்டும் அந்த பணப்பெட்டியை தொட்டிருந்தா, யோசிச்சு பாருங்க, சௌந்தர்யா மட்டும் அந்த பணப்பெட்டியை தொட்டிருந்தா கேம் முடிஞ்சிருக்குங்க, கேம் முடிஞ்சிருக்கும். அந்த பொண்ணு ஏதோ ஒண்ணு யோசிச்சு வீட்டுக்கு வந்துட்டா. இப்போ இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? நான் என்ன கேட்கறேன், இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அந்த பொண்ணு வேற யாருக்காச்சும் விட்டு கொடுத்துருக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டேன், ஓகேவா? அது உண்மை, அது நான் நேர்மையா நானும் சொல்றேன், கண்டிப்பா விட்டு கொடுத்துருக்கலாம். இருந்தாலுமே இப்போ அந்த பொண்ணு அவளை காப்பாத்திப்பாளா இல்ல பணப்பட்டி எடுத்துட்டு வந்து வாசல்ல நின்று வீட்டுக்கு போகணுமா? இதான் என்னோட கேள்வி. அந்த பொண்ணு அவளை காப்பாத்தணுமா, பணத்தை எடுத்துட்டு வந்து வாசல்ல நிக்கணுமா? நீங்களே சொல்லுங்களா. இதுக்கு Sunitha வீட்டுக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? டேய் அந்த பெட்டி எடுத்துட்டு வாசலுக்கு வந்திருந்தா கூட ஓகேடா, பெட்டி எடுத்துட்டு வாசலுக்கு வந்திருந்தா கூட சூப்பரா இருந்திருக்கும். மக்கள் கொண்டாடி இருப்பாங்க. மக்கள் கொண்டாடி இல்ல எனக்கு புரியல, மக்கள் கொண்டாடி என்ன பண்ண போறாங்க? இல்ல எனக்கு புரியலங்க. இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப சௌந்தர்யா வந்து அவுட் ஆயிருக்கணுமா, பெட்டி எடுத்துட்டு வந்தா கூட பரவாயில்லையா? ஏங்க 4 செகண்ட் தான் பாக்கி இருந்துச்சு. அந்த பொண்ணு போய் பெட்டியை தொட்டால முடிஞ்சிருக்கும். அந்த பொண்ணுக்கான ஸ்பீட் அவ்வளவுதான். பிக் பாஸ் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு, அந்த டாஸ்க் அட்டன் பண்றியா, போயிட்டு இருக்குமோ உன்னால முடியலன்னா பாதியில வந்துருன்னு சொல்லிட்டாரு. ஓகேவா? இது பிக் பாஸ் போட்ட ரூல் தான். ஒன்னும் இவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணல. உடனே எல்லாத்துக்கும் ஏன்டா அப்படி சண்டைக்கு வரீங்க? எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லடா. அந்த பொண்ணு இவ்வளவு நேரம் அட்டன் பண்ணல, ஒரு 3 ரவுண்ட் அந்த பொண்ணு அட்டன் பண்ணல. அந்த 3 ரவுண்ட் அந்த பொண்ணு என்ன சொன்னீங்க? சும்மா இருக்கா, சும்மா இருக்கா, சும்மா இருக்கான்னு சொன்னீங்க. இப்போ அந்த பொண்ணு அட்டன் பண்ணிட்டா. அட்டன் பண்ண என்ன சொல்றீங்க? எதுக்கு தேவையில்லாம அடுத்தவங்களுக்கான வாய்ப்பு பறிக்கிறீங்க, வேஸ்டா போச்சுன்னு சொல்றீங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஜாக்லின் அவுட் ஆயிட்டாங்கல்ல, நைட்டு இப்ப ஜாக்லின் அவுட் ஆகுறாங்க. அதுக்கு ஒரு சில கம்மா நம்மளால பார்க்க முடியுது. ப்ரோ ஜாக்லினுக்கு எதுக்கு ப்ரோ தேவையில்லாத வேலை, ரிட்டர்ன் வந்திருக்கலாம்ல ப்ரோ, பாதியில வந்திருக்கலாம் ப்ரோ, இது தேவையில்லாத வேலை ப்ரோன்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ ஜாக்லின் அவுட் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னே ரிட்டர்ன் வந்திருக்கலாம்னு சொல்லி சொல்றீங்க. Soundariya அவுட் ஆகாம வீட்டுக்கு வந்தனால அதை ஏத்துக்க முடியாம ஏன் பாதியில வந்தான்னு கேக்குறீங்க. இது என்னங்க எனக்கு புரியவே இல்லைங்க. இப்ப அந்த பணப்பெட்டி தொட்டு அந்த பொண்ணு அவுட் ஆயிருந்தா மட்டும் நீங்க கொண்டாடி இருப்பீங்களா என்ன? இல்ல கேக்குறேன், கொண்டாடி இருப்பீங்களா? உனக்கு தான் ஓட தெரியலையே, நீ எதுக்கு தேவையில்லாம ஓடிட்டு இருக்க, சத்தம் காட்டாம உட்கார மாட்டேன், இதானே சொல்ல போறீங்க? கடைசி கட்டமா இதனப்பா சொல்லுவீங்க. அதாவது அந்த பொண்ணு என்ன பண்ணாலுமே ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, என்ன பண்ணாலுமே சொல்லணும்னு முடிவு பண்ணீங்க. அப்ப அந்த பொண்ணு சும்மா இருந்தாலும் சும்மா இருக்கான்னு சொல்றீங்க, அந்த இதை அட்டன் பண்ணாலும் வேஸ்ட் அட்டன் பண்றான்னு சொல்றீங்க. ஒருவேளை அந்த பொண்ணு அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு வந்து கரெக்டான டைமுக்கு உள்ள வர முடியலன்னா கூட உனக்கு தான் ஓட தெரியலையே, நீ பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்க வேண்டியதானு சொல்லி சொல்லுவீங்க. மொத்தத்துல என்ன பண்ணாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்ப அந்த பொண்ணால எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? நல்லா யோசிச்சுக்கோங்க. 4 செகண்ட் தான் பாக்கி இருந்துச்சு, அவ்வளவுதான். அந்த பொண்ணு ஏதோ தப்பிச்சிட்டா. நைட்டு ஜாக்லின் அவர்கள் எவிட் ஆகுறாங்க. அப்ப அழுவீங்க தெரியுமா? அப்ப சொல்லுங்க, ஜாக்லின் நீ வந்திருக்கலாம் ஜாக்லின், ஏன் ஜாக்லின் இப்படி பண்ண? கண்டிப்பா சொல்லுவீங்க ப்ரோ. ஏன்னா ஜாக்லின் உங்களுக்கு அவுட் ஆனா கஷ்டமா இருக்கும், சௌந்தர்யா அவுட் ஆனா கண்டிப்பா உங்களுக்கு கஷ்டமா இருக்காது, கண்டிப்பா கஷ்டப்பட மாட்டீங்க. அதுதான் டிஃபரன்ஸ், வேற ஒரு டிஃபரன்ஸ் இல்ல. ஓகேவா? ஃபர்ஸ்ட் தப்பு தாங்க, அந்த பொண்ணு வேற யாருக்கா விட்டு கொடுத்துருக்கலாம். நான் 5 லட்ச ரூபா அப்படிங்கிறது பெரிய பணம் தான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் எல்லாரும் ட்ரை பண்ணும். அந்த 5 லட்ச ரூபா தான் ரிட்டர்ன் வைக்கிறாங்க. அதை தான் விஜய் விஷால் எடுக்கிறாப்புல. திருப்பி ஒரு 8 லட்ச ரூபா வைக்கிறாங்க. அதுல தான் நம்ம ஜாக்லின் அவுட் ஆகுறாங்க. எல்லாருக்கும் பணம் கிடைச்சிருக்கு நண்பர்கள், எல்லாருக்கும் பணம் கிடைச்சிட்டு. ஸோ நீங்க எதுவும் பெருசா ஃபீல் பண்ணாதீங்க. உடனே அப்படியே அந்த பெட்டி, அது இது Sunitha சொல்றேன்னு சிரிப்பு, அவ பெட்டியை தூக்கிட்டு வாசலுக்கு வந்திருந்தா கூட ஓகேடா. நீங்க பாத்தீங்களாங்க, அவங்க பெட்டி பக்கத்துல போல பாதியில ரிட்டர்ன் வந்துட்டாங்க. பெட்டி தூக்கிட்டு ஈஸியா வந்திருக்கலாம். யார் யாருக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதாங்க முடியும், எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் முடியும். சும்மா வந்திருக்கலாம் வந்திருக்கலாம். இப்ப வாசல்ல வந்து அந்த பொண்ணு அவுட் ஆயிட்டா என்ன சொல்லிருப்பீங்க? அப்ப உங்களுக்கு ஆனந்தமா இருக்கும். ஏன்னா Sunitha தான் சொல்றாங்க, அவ தூக்கிட்டு வந்து வாசல்ல நின்னா கூட பரவாயில்லடா, நல்லா இருந்திருக்கும்டா. நல்லா இருந்து என்னங்க பண்ண, நல்லா இருந்து என்ன பண்ண? இன்னும் 3 நாள் தான் வீட்டுக்குள்ள வந்து மொத்த சீசனுமே முடிய போகுது. 3 நாள் அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள இருக்க ட்ரை பண்ணுவாளா, இல்ல உங்களுக்கு அந்த ஒரு 10 நிமிஷம் ஹாப்பினஸ் கிடைக்குமே, சௌந்தர்யா அவுட் ஆயிட்டார் அதை கொடுக்க ட்ரை பண்ணுவாளா? என்ன சொல்லன்னு தெரியல நண்பர்களே. மொத்தத்துல அந்த பொண்ணு என்ன பண்ணாலுமே தப்பு தான் அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. என்ன பொறுத்த வரைக்கும் அதை ஒரு சைடு நான் ஃபன்னாவும் பார்த்தேன், இன்னொரு சைடு இன்னொருத்தருக்கு விட்டு கொடுத்துருக்கலாம்னு பார்த்தேன். அவ்வளவுதான். இதை தாண்டி இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம் பண்ண முடியாதுங்க, அவ்வளவுதான்.